Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சம்பத் ராவ் இருக்கார் இல்லையா? எஸ், கிட்டத்தட்ட வந்து அவர் tamil சினிமாவில் ஒரு முக்கியமான வந்து ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு நிறைய வந்து ஒரு ஆக்ஷன் ரோலாக இருக்கட்டும், அப்படின்னா வில்லன் ரோலாக இருக்கட்டும், இல்லை சப்போர்ட்டிங் ரோலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சூப்பராக வந்து நடித்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறது தான் சம்பத் ராம். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ நேற்று சென்னையில் கிண்டியிலேருந்து போயிட்டு இருக்கும்போது அவர் காரில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு பின்னாடி வந்த ஒரு கனரக வாகனம் அவரோட காரை நேருக்கு நேர் பின்னாடி இருந்து அடித்து தூக்கியிருக்கு. ஸோ அப்படி தூக்குனதில் அவர் முன்னாடி இருக்க வெஹிக்கிள் மேலே போய் மொத்தமாக வந்து நசுக்கி அவரோட கார் வந்து கிட்டத்தட்ட அப்பளம் மாதிரி அப்படியே தூள் தூளாக வந்து நொறுங்கின காட்சிகள் இப்போ ரொம்பவே பதற வச்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் எந்த ஒரு நல்ல செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒன்றுமே ஆகலை. சிறு சிறு காயங்களோடு வந்து அவர் வந்து உயிர் தப்பிச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே ஒரு பக்கம் வந்து தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படின்ற லெவலில் சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கூட சம்பத் ராவ் ரொம்பவே ஆசை ஆசையாக வாங்கியிருந்த அந்த கார் வந்து அவர் கண் முன்னாடியே அப்பளமாக நொறுங்கின காட்சியை பார்த்து அவர் கண் கலங்கின வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ காவல்துறையினர் அவர் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் எங்கேருந்து போய் வந்துட்டு இருந்தார், மேபி வந்து ஷூட்டிங்லேருந்து வராரா, இல்லை பர்சனல் வேலையாக எங்கேயா போயிருந்தாரா, அதை வந்து ஒரு விபத்தா இல்லை வந்து ஆக்சிடெண்ட்டாக வேணும்ட்டே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் வந்து வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. பட் நம்மளோட சம்பத்ராஜ் அவர்கள் இப்போ ரொம்பவே வந்து மனமுடைஞ்சு போயிருக்காரு. அவரோட காருக்கு இப்படி ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் வந்து ஒரு சின்ன சின்ன சிகிச்சைக்காகவும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட்காகவும் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பட் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அவர் கம்ப்ளீட்லி ஆல்ரைட்டாக தான் இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நிறைய மூவிஸில் கூட கமிட் ஆயிருக்காரு. அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி ஒரு ஆக்சிடென்ட்டை ஃபேஸ் பண்ணது அவர் லைஃப்பில் ரொம்பவே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக மாறுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சது, சீக்கிரமாகவே வந்து ரெக்கவர் ஆகிட்டு மறுபடியும் வந்து நிறைய ஆக்ஷன் படத்தெல்லாம் வந்து நடிப்பார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயமா இருக்குது. பட் இருந்தாலும் கூட ஃபேன்ஸ் எல்லாமே அவருக்காக சின்ன சின்ன ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் அவரோட காரை பார்த்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மோகன். எஸ், கிட்டத்தட்ட மலையாள டைரக்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் தான் நம்மளோட மோகன் சார். அவர் எடுத்த படங்கள்லாம் வந்து நிறைய வந்து பேசும் பொருளாகிட்டு இருக்க படங்களை நம்ம பார்த்துருப்போம். என்ன இது, இந்த மாதிரியான ஐகானிக் ஃபிலிம்லாம் வந்து நம்மளால் எடுக்க முடியுமா அப்படின்ற லெவலில் வந்து இருக்க ஃபிலிம்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டாக அவரை கொச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவர் ஒரு சின்ன சின்ன உடற்குறைபான கோளாறுகள் இருக்குது. ஏன்னா வந்து வயது மூப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றதுனால ஒரு சில கோளாறுகள் இருக்குது உடம்புல. ஸோ அதனால் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தான்னு சொல்லும்போது நேற்று வந்து எந்த ஒரு சிகிச்சை பலனின்றியுமே அவர் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்றத வந்து அஃபிஷியலாக அவங்க டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாருமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருக்கு. நிறைய மலையாளம் ஆக்டர் அண்ட் actress, நிறைய டேரக்டர்ஸ்லாம் போய் இப்போ அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருந்துட்டு இருக்காங்க. என்னோட மோகன் அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்றதுமே நமக்கு தெரிய வந்து வந்துருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாருமே நம்மளை ரொம்பவே மனமுடிக்க வச்சுது. ஏன்னா நம்ம ரொம்பவே வந்து பார்த்து சிரித்து சந்தோஷமாக வைக்கிறதுக்கு இருந்த ஒரு ஆளான மோகன் இப்போ வந்து திடீர்னு வந்து இறந்துட்டாருன்றது நமக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.